திராவிட ஆபரேஷன் மூலமாக சொல்கிறோம், பேசு, ஆரோக்கியமான விவாதத்திற்கு நாங்கள் தயார். அரசியல் ரீதியான விமர்சனத்திற்கு வா, கொள்கை ரீதியான விமர்சனத்திற்கு வா, பேசுவோம், பதில் தருவோம். அதை விட்டுட்டு இழிவாக பேசுவது, குறைவாக பேசுவது, அதை பேசி நீங்களே சிரிச்சுக்கிறது, ஒருத்தரை அடிக்கலாம் ஒருத்தரை உடைக்கலாம் என்று பேசுகிற திமிரை, உனக்கு கிடைத்திருக்கிற இந்த தண்டனை ஒரு பாடம், காவிகளுக்கு ஒரு பாடம். அந்த நாலஞ்சு பேர் அவிழ்த்து போட்டு ஆடுற மாதிரி ஆடுறானுங்க. அவர்களுக்கும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் கோர்ட் இருக்குது, சட்டம் இருக்குது, தண்டனை இருக்குது, எச்சரிக்கை செய்கிறோம். இதில் கூட நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், நான் வந்து அப்படிலாம் பேசலை, அந்த அர்த்தத்தில் பேசலைன்னு போய் கெஞ்சற கொஞ்சற வேலையெல்லாம் அப்பீலில் வச்சுக்கும்பொழுது ஒரு அட்வொகேட் என்ற முறையில் சொல்கிறோம், நீ பேசிய அடுத்த வினாடியிலிருந்து அது எல்லா விதத்திலையும் தண்டனைக்குரிய குற்றம். ஒரு வாரம் கழிச்சு மன்னிச்சிருங்க நான் அப்படி பேசல முடியும், அப்போ அந்த ஒரு வாரம் என்ன ஆச்சுன்னு அர்த்தம், அதுக்கு தான் தண்டனை. அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதை செய்திருந்தாலும் சட்டப்படியாக.